CBI விசாரணைங்கிறத நாங்க எப்பவுமே அதை ஏற்கிறது இல்ல. அது மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. அதை ஒரு சுய அவமதிப்பா தான் நான் பாக்குறேன். எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை இருக்கு? நம்ம அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா? எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு CBIல இருக்க அதிகாரிகளுக்கு மட்டும் 2 மூளை 3 மூளை இருக்குதா? இத்தனை ஆண்டுகள்ல CBI விசாரிச்சு நிரூபிச்ச ஒரு பெரிய வழக்கு ஏதாவது இருக்கா? இருந்தா சொல்லுங்க பாப்போம். இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கு. CBI ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறைன்றதெல்லாம் தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்புன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அது ஆட்சியாளர்களோட 5 விரல்களை போல இருக்கும். அது நீட்டுனா நீட்டும், மடக்குனா மடக்கும். அதனால அதை பேசி பயன் இல்ல. CBI விசாரணையில என்ன வந்துரும்? அப்ப எங்க காவல்துறையை அவமதிக்கிறீங்க நீங்கன்னு கரூர் சம்பவம் CBI விசாரணைக்கு மாற்றப்பட்டது குறித்து சீமான் பேசியுள்ளார்.